Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம கண்டினியூஸாக போயிட்டுருக்கிற மேக்கப் ஒரு வாரத்தில் மேக்கப் கற்றுக்கிற கிளாஸோட தேர்ட் பார்ட், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம 2 பார்ட் போட்டிருக்கோம். நீங்கள் மேபி ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு 2 பார்ட்டும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேக்கப்போட பேசிக் கொஞ்சம் கண்டினியூஸாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ ஆல்ரெடி பார்த்துட்ருக்குறவங்க நம்ம இதில் ஜாயின் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கான்டூர். ஸோ ஃபேஸோட ஷேப் தெரிஞ்சாதான் நம்ம வந்து கான்டூர் பண்ண முடியும். ஸோ கான்டூர் இம்பார்ட்டண்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷியோராக இம்பார்ட்டண்ட். ஏன்னா நம்ம வந்து நம்ம ஷேப் வந்து ஒரு ப்ராப்பரே இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம அதை கொஞ்சம் கரெக்டாக எடுத்து கொடுக்கும்போது அந்த ஃபேஸோட அமைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சில பேருக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சு 100ல் ஒருத்தருக்கு தான் ஷேப் அந்த கடவுள் கரெக்டாக கொடுப்பார். ஸோ makeup artist வந்து அந்த ஷேப் அவங்களுக்கு எக்ஸாக்டாக பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, ஏங்க அப்போ நாங்களாம் மேக்கப் இல்லாமல் அழகு இல்லையான்னு. மேக்கப் இல்லாமல் நேச்சுரலாக இருக்கிறது ஒரு அழகு. பட் நீங்கள் மேக்கப் பண்ணுவீங்கல்ல, அப்போ பண்ணும்போது மொழுக்குட்டின்னு இருப்பீங்க. ஸோ ஏன்னா நம்ம நார்மலாக இருக்கிற ஒரு ஃபேஸோட லட்சணமும் நீங்கள் உங்கள் ஃபேஸில் நிறையா ப்ராடக்ட் வச்சு அப்பம்போது அந்த ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி மொழுக்குட்டுன்னு ஆயிரும், அந்த ஃபினிஷிங்கே இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த ஃபினிஷிங் ப்ராப்பராக கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து இங்கெல்லாம் கட் கொடுக்குறோம், இந்த இடத்துல ஜாலைன்லாம் கரெக்டாக பண்ணுறோம். ஸோ இப்போ புரியுதா? நம்மளுக்கு வந்து மேக்கப்பில் எல்லாமே கரெக்டாக கொண்டு போனால் தான் அந்த ஃபேஸோட அந்த ஃபுல் ஃபில்டாக அந்த லட்சணமான ஃபேஸ் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம அதுக்கு ஃபேஸோட ஷேப் தெரிஞ்சுக்கணும், கரெக்டுங்களா? ஸோ நான் வந்து இப்போது பேசிக்காக ஓரளவு ஷேப் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த ஷேப்லேயுமே நீங்கள் வந்து நிறைய ஷேப் வரமாட்டாங்க நம்மக்கிட்ட கிளைண்ட்ஸ். இம்பார்ட்டண்ட்டாக எந்த மாதிரி கிளைண்ட்ஸ் வருவாங்கன்னா ரவுண்டு வருவாங்க, ஸ்கொயர் வருவாங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓவல் வருவாங்க, அப்புறமா டைமண்டும் வர சான்ஸ் இருக்குது. சிலர் வந்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். டைமண்ட் ஷேப்னா அவங்களுக்கு இந்த கண்ணம் ரெண்டும் இருக்காது. ரொம்ப சில பொண்ணுங்க வந்து சாப்பிடாம ரொம்ப ஓன் இருப்பாங்க. பட் அவங்க மேரேஜ்க்கு அப்புறம் நல்லா உடம்பு போட்ட அப்புறம் அவங்க ஃபேஸ் ஷேப் மாறும். அப்போ புரிஞ்சுக்கோங்க, அந்த கண்ணம் இல்லாமல் போகிறதுனால தான் அந்த ஷேப் வந்து அவங்களுக்கு டைமண்டாக இருக்கும். பட் நம்ம வந்து அவங்க அப்போ டைமண்டாக தானே இருந்தாங்க, இப்பவும் அதே ஷேப்பில் இருப்பாங்க, அப்போ அப்படி தானே நம்ம கான்டூர் பண்ணோம், இப்பயுமே இப்படியே பண்ணுவோம்னு நினைக்கக்கூடாது. அவங்களோட ஷேப்பு மாறுறதை பொறுத்து நம்ம அவங்களோட ஃபேஸ் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம கான்டூரை, ஏன்னா இப்போ நீங்கள் அவங்க கல்யாணத்துக்கு பண்ணியிருப்பீங்க, அப்போ அவங்க டைமண்ட் ஷேப்பாக இருந்திருப்பாங்க. அவங்க பேபி ஷவருக்கு போகிறீங்க, அவங்க டக்குன்ட்டு ஒரு ஓவலோ இல்லை ஸ்கொயர் ஆகிட்டாங்க, ஸ்கொயர் ஷேர் ஆவாங்க. ஒரு டைமண்ட் வந்து ஸ்கொயர் ஆகும், ஏன்னா இந்த இடத்துல கண்ணு போடும்போது ஸ்கொயர் ஆகும். அப்போ அவங்க வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து நீங்கள் நான் உங்களுக்கு டைமண்ட்க்கு சொல்லி கொடுத்த கான்டூர் ஷேப் அவங்களுக்கு பண்ணீங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா அது ஒரு இது இருக்குது, நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவல், ஓகேங்களா? ஓவல், ஸ்கொயர், அப்புறமா ரவுண்ட் ஷேப்பு, அதுக்கப்புறம் டைமண்ட், அப்புறம் ரெக்டாங்கிள். ரெக்டாங்கிள்லேயும் இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன், இருக்காங்க. ஹார்ட் ஷேப், ஹார்ட் ஷேப்புங்கிறது ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லிக்கிறேன், கொஞ்சம் மோசமாக தான் ட்ரா பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இதுலலாம் ட்ரா பண்ணுறதுல நான் கொஞ்சம் வீக்கு தான், ஓப்பனாக சொல்லிக்கிறேன். அப்புறமா கண்டிப்பாக என்னங்க வரைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. உங்களுக்கு நான் புரிய வைக்கணுங்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி சொல்லி பார்க்க வச்சு புரிய வைக்கணுங்கிறக்காக தான் நான் வந்து இந்த அது என்ன சொல்லுவாங்க, இந்த விசப்பரிச்சையை நான் வந்து பண்ணியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப் அப்படின்னா எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். எக் இருக்கு இல்லையா, egg mean egg feel oval, ஓகேங்களா? ஸோ ஓவல் ஷேப் மோஸ்ட்லி இந்த ஜீரோ மாதிரி நினச்சிக்கோங்க. ஓகே, அப்போ ஓவல் ஃபேஸில் நீங்கள் எப்படிங்க கான்டூர் பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்கள. Cream contour, first cream contour போடுறீங்க அப்படின்னா எந்தெந்த ஃபேஸ்க்கெலாம் நீங்கள் க்ரீம் கான்டூர் கம்பல்சரி போடணும்னா, நீங்கள் இந்த இடத்துலலாம் நான் கான்டூர் போட சொல்லுவேன். ஏன்னா இந்த இடம் வந்து நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, நிறைய ஃபவுண்டேஷனை போட்டு அப்பிடுவீங்க. இப்படி இங்கே நெத்தியில் நிறைய நிறைய பேர் வந்து இப்போ எங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோர்ஹெட்டுக்கு வந்து லாஸ்ட்டாக இப்போ பிளெண்டர் வச்சு போடுறீங்களோ ப்ரஷ் வச்சு போடுறீங்களோ லாஸ்ட்டாக அதில் மிச்சம் இருக்கிறத தான் ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே போடுவோம். ஃபஸ்ட்டு வந்து சீக்கு, அப்புறம் இங்கெல்லாம் முடிச்சுட்டு மீதி இருக்கிற ப்ராடக்ட் தான் இங்கே நாங்கள் அப்ளை பண்ணுவோம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எடுத்த உடனே நெத்தியில் வச்சு விட்ருவீங்க ஃபவுண்டேஷன். அப்படி நீங்கள் பண்ணுறதுனால தான் இங்கே வந்து அதிகமாக ஸ்டோர் ஆகி இந்த இடம் ஃபுல்லாக, அந்த முடி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து என்ன ஆயிரும், க்ரீம் ஆயிரும் அந்த ஃபவுண்டேஷன் க்ரீம். அப்போ என்ன ஆகும்னா ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். அதனாலேயே நீங்கள் இந்த இடத்துலலாம் கொஞ்சம் ப்ரௌன் கலர் கான்டூர் வச்சு ப்ரஷ் வச்சு கொஞ்சம் நீங்கள் அந்த இடத்துல வந்து இப்படி பண்ணிங்கன்னா தான் அந்த இடம் வந்து நேச்சுரலாக கிடைக்க ஆரம்பிக்கும். அவங்களோட ஸ்கின் நேச்சுரல் லுக் அதில் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் இம்பார்ட்டண்ட்டாக இங்கே வந்து கான்டூர் பண்ணுறோம், மெயின் அதான் ரீசன். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபேஸ்க்குன்னு சொல்லப்போனால் கான்டூர் எங்கெல்லாம் பண்ணணும்னு பாருங்கள். இப்போ ஓவல் ஃபேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து அவங்களோட ஜா லைன் வந்து மோஸ்ட்லி எப்படி இருக்கணும்னா, இவங்களுக்கு இப்படி இருக்குல்ல, ஸோ இப்படி இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், இந்த இயர் இருக்குல்ல, இந்த இயர்லேருந்து இப்படி நேராக கோடு போடுங்க. ஸோ ரொம்ப தள்ளி வரக்கூடாது. போர்டு சொல் பேச்சு கேட்கல. ஸோ இப்போ இப்படி இருக்குன்னா, ஸோ நான் இப்போ எக்ஸாம்பிள் இதில் காட்டுறேன் பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க. ஸோ இங்கே தான் இயர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இயரோட எண்டுல இருந்து இப்படி அந்த ப்ரஷ் வச்சிங்கன்னா இப்படி வரும். ஸோ இப்படி வரும், ரொம்ப வரக்கூடாது. அந்த அவங்களோட ஸ்கின்ல இருந்து லைட்டாக மட்டும் வெளியே போகணும். அதே மாதிரி இங்கேயும் லைட்டாக மட்டும் வெளியே போகணும். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் அப்படி பண்ணுறோம், இப்படியே இவங்களோட ஷேப்லேயே இப்படியே பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்கலாம். அது வந்து ஒரு ஃபேஸோட எஃபெக்ட் இது கிடையாது. இப்போ என்னோட ஃபேஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடம் வந்து இப்படி வருது, இந்த இடம் கொஞ்சம் குண்டாக இருக்குது. இந்த மாதிரி நேச்சுரலாக நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? ஏன்னா நமக்கு இந்த இடத்துல நேச்சுரலாகவே நமக்கு இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாதம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ நீங்கள் நோட்டீஸ் பண்ணுங்கள், இந்த இடத்துல எப்படி இருக்குது. ஸோ இதே மாதிரி தானே அப்புறம் இங்கேயும் எக்ஸாக்டாக கொடுத்தாதானே அந்த ஃபேஸோட ஃபினிஷ்டு கிடைக்கும். அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். எக்ஸாக்டாக ரெண்டு பேருக்குமே ரெண்டு சைடுமே அந்த தாடைன்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்காது. ஒரு சைடு ஷார்ப்பாகவும் ஒரு சைடு கொஞ்சம் பவுன்ஸாகவும் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், இந்த இடத்துல இப்போ ஷார்ப்பாக இருக்குன்னா அதே ஷார்ப்பை நம்ம இங்கே கொடுக்கணும்னா என்ன பண்ணணும், அந்த இயரோட எண்டுலேருந்து இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும், இந்த இடமும் ஷார்ப்பாயிரும். அப்போ நம்ம ஃபேஸோட ஃபினிஷ் அழகாக இருக்கும். ஓகேடா. ஸோ இந்த ஜாலைன் வந்து நம்ம கரெக்டாக இதை வந்து கரெக்டாக பண்ணுறோம் இல்லையா? ஸோ இந்த ஜாலைன் கரெக்டாக நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி இந்த சென்டர்லேயும் ஒரு ஜாலைன் இருக்குது. இதை வந்து இந்த போன் லைன் சொல்லுவோம். இந்த இடத்துல ஒரு போன் வரும்ல, அந்த போன் லைன் சொல்லுவோம். ஸோ இதை வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடமும் குண்டாக இருக்குது, இந்த இடத்துல எனக்கு சதையே இல்லை. ஆனால் இந்த இடத்துலையும் கொடுத்துதான் ஆகணும். இதுலேயும் நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, இப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு கம்பல்சரி கான்டூர் கொடுத்தாதான் இந்த இடம் இப்படி சப்பிட்டு அழகாக காமிக்கும். ஸோ இங்கே கொஞ்சம் உள்ளே போனால் தான் அந்த ஃபினிஷிங் அழகாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணிடுவாங்க, இங்கே சதையே இல்லை, இங்கேயும் போட்டு நிறைய அழுத்தி அழுத்தி நிறைய போட்டுருவாங்க. அது தப்பு பண்ணக்கூடாது. ஸோ இப்போ இந்த ஹார்ட் ஷேப் எடுங்க. இதே இப்போ ஓவல் ஷேப்பில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரியே இப்போது இந்த இடத்துல வந்து ஷார்ப்பாக இருக்குது, இங்கே வந்து பவுன்ஸாக இருக்குன்னா இந்த இயரோட மேலே, ஓகேங்களா, மேலே இருந்து இப்படி பண்ணுறீங்க. ஓகே, கோடு தெரியுதா? அதே மாதிரி இங்கே வந்து ஷார்ப்பாக இருக்குன்னா மைல்டாக ஒரு லைன் மட்டும் மைல்டாக கொடுத்தீங்கனாலே ஈக்குவல் ஆயிரும். ஓகேங்களா? அதுவே ரெண்டு சைடுமே பவுன்ஸாக இருக்குது, ரெண்டு சைடுமே என் கண்ணு அந்த சைடு குண்டாக இருக்குன்னா அப்போ அவங்களோட ஃபேஸ் எப்படி மாறிடும், ரவுண்டாக மாறிடும். ரவுண்டுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன். ஸோ அப்போது ஒரு சைடு ஷார்ப்பாகவும் ஒரு சைடு கண்ணும் குண்டு குண்டுன்னு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சைடு குண்டாக இருக்கிற சைடு வந்து மைல்டாக யூஸ் பண்ணுங்க கான்டூரை. ஷார்ப்பாக இருக்கிற சைடு, சாரி குண்டாக இருக்கிற சைடு, ஐ மீன் பவுன்ஸாக கண்ணை புசு புசுன்னு இருக்கிற சைடு டார்க்காக கொஞ்சம் நல்லா அழுத்தி பண்ணிங்கன்னா தான் அந்த எஃபெக்ட் அந்த ஃபோட்டோஷூட்டுக்கு அழகாக எடுக்க காமிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, ஷேடை டார்க் பண்ணிடக்கூடாது, கான்டூர்லேயே நிறைய ஷேடுலாம் இருக்கும். அதுவும் ஸ்கின்னுக்கு என்னென்ன ஸ்கின்னுக்குன்னு இருக்குது, அது ஒன்றா உங்களுக்கு ஒரு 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 கிளாஸ் எடுக்கிறேன். பட் ஆனால் அவங்க கலரோட கொஞ்சம் டார்க்காக இருக்கிற கலரை டார்க்காக கான்டூராக யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு லைட் ப்ரௌன், என்னோட கலர் கருப்பாக இருப்பாங்க, ரொம்ப கருப்பாக இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இருக்கிறதுலே டார்க் ப்ரௌன் யூஸ் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கணும்ல. அப்போ என்ன பண்ணணும், அவங்களுக்கு அவங்க பிளாக்குக்கு ஈக்குவலாக இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்கிற கலர் யூஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து மீடியம் கலர்னால் எனக்கு ஒரு டோன் அதிகமாக இருக்கிற கலர் கான்டூர் யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ இவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல நம்ம ப்ராடக்ட் அதிகமாக போட்டுருவோம், நேச்சுரலாக நெத்தி தெரியணுங்கிறக்காக இங்கே லைட்டாக அப்ளை பண்ணுவோம். That's it. Nose compulsory போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட நோஸை பொறுத்து. ஸோ நோஸ் வந்து இப்படி இருக்குன்னா, இப்போ ஸ்ட்ரைட் நோஸாக இருக்கும், இப்படி இருக்கும் கரெக்டாக. ஸ்ட்ரைட் நோஸாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இங்கேருந்து கரெக்டாக போடுவீங்க, இந்த கார்னர்லேயும் கரெக்டாக போடுவீங்க. கரெக்டாக பாருங்கள், இங்கேருந்து இப்படி போடுவீங்க, இங்கேருந்து இப்படி போடுவீங்க. ஸ்ட்ரெயிட் நோஸுக்கு ப்ராப்ளமே இருக்காது, ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். பட் என்னை மாதிரி கொஞ்சம் குடமிளகா மூக்கெலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தான் மாட்டுக்குவீங்க, எப்படி போடணும்னே தெரியாது. அப்போ என்ன பண்ணிடுவீங்க, ஆல்ரெடி இங்கே ஒரு லைன் கொடுத்துருக்கிற லைனில் சும்மா போட்டு தேய்ச்சி முடிச்சிருவீங்க. அது வந்து அவங்களுக்கு ஃபேஸ்க்கு சூட் ஆகாது. ஒன்று என்ன பண்ணணும், இங்கேருந்து இந்த இடத்துல ஜஸ்ட்டு சென்டரில் கொஞ்சமாக மட்டும் கேப் விட்டு பண்ணுங்க. இங்கே அதிகமாக பிளாக் ஆக்காமல் சின்ன குட்டி ப்ரஷ் வச்சு இந்த இடத்துல மட்டும் மைல்டாக கோடு போட்டு அதை லைட்டாக பிளண்ட் பண்ணி விடுங்க. அப்படின்னா தான் உங்கள் ஃபேஸ்க்கு சூட் ஆகும். ஓகேங்களா? ரொம்ப போட்டு அந்த இடத்துல தேய்க்கும் போது என்ன ஆகும், பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப கருப்பாயிரும். ஒல்லி அந்த நோஸ் ஷார்ப்பாக இருக்கிறவங்களுக்கு அந்த கருப்பை எடுத்து காமிக்காது. பட் ரொம்ப பெரிய மூக்கு இல்லை சப்ப மூக்கு அவங்களுக்குலாம் நீங்கள் பார்த்து தான் பண்ணணும். இந்த ஃபேஸ்க்கு எப்படி பண்ணணும், கரெக்டாக இவங்களோட ஃபேஸ் ஸ்கொயர், அதனால் இப்படி இப்படி பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நெத்தியில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் அழுத்தி ஷார்பீஸ் வச்சு தேய்க்கிறதுனால அப்படிலாம் பண்ண வேண்டாம். இப்போ ஒரு ப்ரஷ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு என்னோட வேனிட்டி அங்கே இருக்குது, சும்மா ஒரு ப்ரஷ் காமிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து ஆங்கிள் ஷேப்பில் ப்ரஷ் இருக்கணும். இப்படி ப்ராடக்ட்டை லைட்டாக தொட்டுட்டு இப்படி மட்டும் பண்ணிங்கன்னா போதுமானது. ஸோ நீட்டாயிரும். அடுத்து வந்து ஜாலைன் வந்து இயருக்கு மேலே கரெக்டாக பாருங்கள், இயருக்கு மேலே இப்படி. ஓகேங்களா? ஸோ பண்ணுங்க. கண்ணை ரொம்ப ரொம்ப பெரிய கண்ணமாக இருக்குது, அவங்களுக்கு நல்லா ஷார்ப்பாக ஃபேஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா கான்டூரை இன்னும் கொஞ்சம் கூட இறக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீல மூஞ்சா இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு கான்டூர் 1.5 இன்ச்சு போதுமானது.
Okay, that's it. இவ்வளவும் போதுமானது, ரொம்ப போட்டு பண்ண வேண்டாம். நீல மூஞ்சிக்கு சொல்கிறேன். ரவுண்டு மூஞ்சி நல்லா புசு புசுன்னு இருக்குன்னா கொஞ்சம் தாராளமாக பண்ணுங்க, இவ்வளோ தூரம் பண்ணுங்க. அவங்களோட ஃபேஸ் கொஞ்சம் ஷார்ப்பாக காமிக்கும். ஸோ இதே மாதிரி இந்த இயர் மேலே இருந்தும் இங்கே லைட்டாக, ஓகே. அப்புறம் நெத்தியில் லைட்டாக சொன்னோன்னா அதை முடிச்சிருங்க. That's it. இந்த கேப்பில் பண்ணிட்டு இந்த கேப் அப்படி விடாதீங்க. இவங்களோட ஃபேஸ் நீல மூஞ்சி, அப்போ நீங்கள் இங்கேருந்து இப்படி ஒரு கோடு போட்டு இந்த கேப் அப்படி விடாதீங்க. இந்த இடத்தையும் கொஞ்சம் ப்ரஷ் பண்ணி பிளண்ட் பண்ணி விட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் ஃபவுண்டேஷன் போடுறதுனால இது வந்து கலராக தெரியும். அப்போ அது மாதிரி அசிங்கமாக தெரிஞ்சிடக்கூடாது. அதனால இந்த இடத்த நீங்கள் என்ன பண்ணணும், லைட்டாக காண்டூர் போட்ட இடத்த வச்சு ப்ரஷ் வச்சு பிளண்ட் பண்ணணும். அப்போ அவங்களோட ஃபேஸ் ஷேப் மாறுதா? இப்படிதான் மாறும். அப்போ அந்த ஃபேஸ் வந்து இன்னும் நல்லா அழகாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்களே, மேக்கப் போட்டோன்னே என் பொண்ணோட ஷேப்பே மாறுது, ரொம்ப அழகாக இருக்கா. அதெல்லாம் ரீசன். சில ப்ரொஃபஷனல் makeup artist வந்து அந்த பர்ஃபெக்டாக பண்ணுறது தான். ஸோ அந்த பர்ஃபெக்ட் வந்துருச்சுன்னா அந்த நீட் லுக் இருக்கும், ரொம்ப அழகாக பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டுக்கு தான் வந்து எனக்கு தெரிஞ்சு நல்லாவே நீங்கள் கான்டூர் பண்ணணும். ஏன்னா ரவுண்டு வந்து சிலர் வந்து எனக்கு ரவுண்டாகவே இருக்கணும், என் ஷேப் எதுவும் மாற்றிடாதீங்க அப்படிங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கான்டூர் வந்து ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. அவங்க மூஞ்சி ரொம்ப குட்டி ரவுண்டு மூஞ்சாக இருக்கும். சிலருக்கு ரொம்ப பெரிய ப்ராடான ரவுண்டு மூஞ்சாக இருந்தால் அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க, எனக்கு ரொம்ப மெச்சூர்டாக தெரிஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது என்ன பண்ணணும், சேம் தான், பட் அவங்க ஃபேஸ் குட்டியாக இருந்தால் கம்மியாக யூஸ் பண்ணுங்க, ரொம்ப பெரிய மூஞ்சாக இருந்தால் கொஞ்சம் நல்லாவே கான்டூர் பண்ணுங்க. கான்டூரோட கலர் என்ன சொல்லியிருக்கேன், டார்க்காக இருக்காங்கன்னா டார்க்கோட ஒரு டோன் ஜாஸ்தி, என்னை மாதிரி கொஞ்சம் மீடியமாக இருக்காங்கன்னா என்னை விட ஒரு டோன் ஜாஸ்தி ப்ரௌனு. அதுவே நல்ல ஃபேராக இருக்காங்கன்னா லைட் ப்ரௌன். ஓகேங்களா, ரொம்ப இருக்குலே ரொம்ப லைட் ப்ரௌன். ஓகே, இவங்களுக்கு என்ன பண்ணணும், இவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஜாலைன் வந்து இவங்களுக்கு ரொம்ப பெருசாக நம்ம வந்து ரொம்ப ரொம்ப வந்து நம்ம கட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த மாதிரி ஸ்கொயர் அப்புறமா ரெக்டாங்கிளில் இருக்கிற வேலை வந்து ரவுண்டுக்கு, டைமண்ட்க்கு, ஹார்ட்டுக்கெலாம் இருக்காது. ஓகேங்களா, நமக்கு இங்கே ஜாலைன் பக்காவாக கொடுக்க வேண்டியது என்னதான்னா ஓவல். ஓவலுக்குமே பெருசாக இருக்காது, அது அவங்களோட ஜாலைனை பொறுத்து இருக்குது. அப்புறமா ஸ்கொயர், அப்புறம் டைமண்டுக்கு தான் நம்ம ஜாலைனில் கொடுக்கணும். ஜாலைன்னா இதுதான் ஜாலைன். ஸோ இந்த போன் லைன் நான் சொல்லலை. ஸோ எனக்கே சில டைம் குழப்பம். ஆனால் நான் சொல்கிறது இந்த லைன் வந்து எல்லாருக்குமே கம்பல்சரி கொடுக்கணும். ஸோ இந்த லைன் நான் சொல்கிறேன், அது கம்பல்சரி கொடுக்க வேண்டிய ஷேப் இந்த மூணு shape, square, oval, rectangle. Okay, அடுத்து வந்து ரெக்டாங்குலர். அப்புறம் ரெக்டாங்கிள் மட்டும் தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. அடுத்து நம்ம ரவுண்டுக்கும் சேம், அந்த அவங்க ஷேப்ல இருந்தாலும் நம்ம அந்த இடத்துக்கு மேலேயாவது சும்மா கான்டூர் பண்ணணும். ஓகேங்களா, இப்போ இந்த ஷேப்லேயே நம்ம பண்ணாலும் இங்கே நம்ம பண்ணுறோம்ல, இங்கே மட்டும் தானே நம்ம தனியாக பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இங்கேயும் நம்ம பண்ணுறோம். ஓகே, அதுக்கப்புறம் நெத்தியில் அதே மாதிரி டைமண்ட்க்கு ஏன் நீங்கள் இங்கே நம்ம கொடுக்க வேணாம்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நல்லா பாருங்கள், இவங்களுக்கு ஜாலைன் எப்படி இருக்கு? ஆல்ரெடி ஒன்றுமே இல்லை, இப்படி இருக்கு. அப்போ இவங்களுக்கு எது முக்கியம்? கண்ணம் வேணும், கண்ணமே இல்லை. ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணணும்? ப்ளஷ் கொடுக்கணும். இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பு, ஹார்ட் ஷேப்புக்கெலாம் என்ன பண்ணணும்? கான்டூரை நீங்கள் இந்த சென்ட்ரல் லைனில் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு ப்ளஷ் நல்லா கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு கண்ணம் நல்லா புட்டு புட்டுன்னு இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, அப்படி ஒன்றுமே சதையே இல்லாமல் இருக்கிறனால அந்த ப்ளஷ் கொடுக்குறப்போ நல்லா சதன் அந்த அந்த நல்லா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூஸ்டாக இருப்பாங்க. அந்த ஸ்மைல் எல்லாமே அந்த அட்ராக்டிவாக இருக்கும். அவங்க ரொம்ப அழகாக அவங்களுக்கே தெரியும். ஐ மீன் கன்னத்தில் சதை இல்லைன்னா ஏதோ ஒன்று சொல்லுவாங்களா, ரொம்ப அப்படி இருக்க அப்படின்னு, சதை இருக்கிற மாதிரி தெரியும் ப்ளஷ் போடும்போது. ஸோ இவங்களுக்குலாம் என்ன பண்ணணும்? கான்டூர் சும்மா மைல்டாக மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். ஐ மீன் அவங்க ஷேப்லேயே லைட்டாக கொடுத்தீங்கன்னா போதும். வேறு எதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா ஷேப் கொடுக்க வேணாம். ரெக்டாங்கிள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெக்டாங்கிளுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்குது. இவங்களுக்கு ஜாலைன்னு நீங்கள் வந்து ரொம்ப வரையாதீங்க, ஜாலைன் போட்டு ரொம்ப தேய்க்காதீங்க. ஏன்னா ஆல்ரெடி இவங்க ஃபேஸ் வந்து நீல மூஞ்சி. ஸோ இங்கே ஜாலைன் ரொம்ப போட்டு தேய்க்க வேணாம். ஜஸ்ட் லைட்டாக ஒரு லைன் கொடுத்துட்டு விட்டுருங்க. பட் இங்கே என்ன பண்ணணும்? ஷேப் ப்ராப்பராக கொடுக்கணும். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க, பட் இயரோட எண்டு இங்கே இருக்குது. ஸோ இங்கேருந்து நீங்கள் பண்ணணும், அந்த மாதிரி இங்கேருந்து பண்ணணும். இதில் பண்ணும்போதே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கீங்கக்கா, நேரில் எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம மேக்கப் பண்ணுறதுனால அது வந்து அழகாக நீட்டாக ஃபோட்டோஸ்க்கு கவர் ஆயிரும். ஸோ அவங்களோட ஃபேஸ் இப்படி இருக்குன்னா இங்கேருந்து நம்ம இப்படி பண்ணிட்டு இங்கே ஃபுல்லாகவே நம்ம கான்டூரை நல்லா பிளண்ட் பண்ணிடணும், ப்ரஷ் வச்சோ இல்லை பிளண்டர் வச்சோ. ஸோ இங்கே ஜாலைன் ஜஸ்ட்டு சும்மா லைட்டாக கொடுங்க போதும். இங்கேயும் லைட்டாக கொடுங்க போதும். நோஸ்க்கு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், அதனால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, பார்ட் 2 கொஞ்சம் வேகமாக போயிடுச்சு, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ட் 3ல் நம்ம அடுத்து என்ன பார்க்கலான்ட்டு பார்ட் 3ல் பார்க்கலாம். Okay, bye.